Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, எல்லாருக்குமே வந்து திருமணம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதுலயும் குறிப்பா ஜாதகத்துல பலவிதமான தோஷங்கள் இருக்கு. பலவிதமான தோஷங்களுக்கு பல கோயில்களுக்கு போயிட்டு வராங்க. அதுல குறிப்பா இன்று பார்க்கவிருப்பது புனர்பு தோஷம். இப்ப இந்த புனர்பு தோஷம் இந்த வார்த்தை வந்து ஜோதிடர்கள் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சுருக்கமா அந்த தோஷம் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து அதுக்கான நிவர்த்தி, அப்போ என்ன பண்ணா இந்த புனர்பு தோஷம் சரியா போகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல புனர்பு தோஷம் அப்படிங்கிறது வந்து சந்திரன் சனி சேர்க்கை, சந்திரன் சனி பார்வை, பரிவர்த்தனை, இந்த மாதிரியான காரணங்களால ஏற்படக்கூடியது. சரி, இப்ப இந்த இதனால என்ன ஆகும் அப்படின்னா, பொதுவா ஆஹ் புனர்பு தோஷம் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கொஞ்சம் மன சஞ்சலம் அதிகமா, அதாவது கொஞ்சம் தடுமாற்ற மனசு வந்து இருக்கும். முடிவெடுக்கிறதுல வந்து சில சிக்கல்கள் இருக்கும். முடிவெடுக்க முடியாம பல நேரங்கள்ல ஆஹ் ஸ்தம்பிச்சு போகிற நிலைமையில இருப்பாங்க. திருமணம் வந்தா கொஞ்சம் ஆஹ் தாமதமான திருமணமா இருக்கும். இந்த திருமணத்துல தடைகள் வரும். ஏதாவது ஒரு தடை வந்து திருமணம் ஆஹ் பல நாட்களா நின்னு போயிருக்கும். நிச்சயமான திருமணம் நின்னு போறது, இந்த மாதிரியான திருமணம் வந்து சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க புனர்பு தோஷம் இருக்கவங்க. பல கோயில்களுக்கு போனோம், ஜோதிடர்கள் சொன்னாங்க, பல பரிகாரங்கள் செஞ்சோம், ஆனாலும் நிவர்த்தி ஆகல அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இப்போ என்ன விதமான நிவர்த்தி பூஜை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு தேவி, நீங்க வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வ அம்மன், இந்த பூஜைக்காக நீங்க எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த ஊருக்கும் போக வேண்டாம். அதாவது உங்க வீட்லயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான பூஜை, ஆனா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பூஜையை நம்ம பார்க்கலாம். அப்போ உங்க வீட்டுல இருக்கிற ஒரு அம்மன் படத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த அம்மன் படத்துக்கு வந்து ஆஹ் பொதுவா வந்து எப்பவுமே நீங்க வைக்கிற மாதிரி மஞ்சள் குங்குமம் இத வந்து வச்சுக்கோங்க. ஒரு திங்கட்கிழமை வந்து இந்த பூஜையை நம்ம தொடங்கலாம். ஒரு ஒன்பது திங்கட்கிழமைகள்ல இந்த பூஜையை நீங்க செய்யணும். என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நீங்க வழிபடக்கூடிய அம்மன், அது மாரியம்மனா இருந்தாலும் சரி, இல்ல துர்கையா இருந்தாலும் சரி, இல்ல காளியா இருந்தாலும் சரி, இல்ல மகாலட்சுமியா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நீங்க வழிபடக்கூடிய ஒரு அம்மனோட படத்தை நீங்க எடுத்து வச்சுக்கணும். அந்த படத்துக்கு வந்து எப்பவும் நீங்க வைக்கிற மாதிரி பொட்டு, பூ இதெல்லாம் சாத்தி நீங்க வந்து முத நாளே இதை தயார்படுத்திக்கணும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜைக்கான நம்ம முன்னேற்பாடுகளை செஞ்சிடணும். ஆஹ் திங்கக்கிழமை அன்று மாலை வேளையில நம்ம இதை தொடங்கலாம். மாலை வேளையில ஒரு ஆறு மணிக்கு மேல ஒரு ஏழு மணிக்குள்ள, அதாவது இறங்கு பொழுதுல இந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்கலாம். காலையிலேயே வந்து நீங்க தாமரை பூக்கள், அதாவது ஒரு பதினெட்டு தாமரை பூக்களை நம்ம முத நாளே வந்து எடுத்து நம்ம வாங்கி வச்சாலும் சரி, கிடைக்காத இடத்துல இருக்கவங்க இல்ல கிடைக்கும்னா நீங்க காலையிலேயே இல்ல மதியானமும் இந்த தாமரை பூக்களை வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். சரி, அம்மன் படத்துக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆஹ் அம்மனுக்கு செய்ய வேண்டிய அந்த அலங்காரங்கள் ஏதாவது நீங்க செய்வீங்கன்னா செஞ்சிருங்க. ஒரு மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும். எந்த ஒரு பூஜை செய்யும் போதுமே நம்ம ஆஹ் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு வணங்குறது நம்மளோட மரபு. மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதுக்கப்புறம் தேவியோட அம்மனோட படத்தை எடுத்து வச்சு அந்த படத்துக்கு மாலை பூக்கள் எல்லாமே ஆஹ் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இந்த மாதிரியான ஆஹ் பூக்கள்ல நீங்க அலங்காரம் செஞ்சிடலாம். ஒரு டம்ளர்ல அல்லது ஒரு சொம்பு இல்ல ஒரு பால், ஆஹ் காய்ச்சின பாலை வந்து நெய்வேத்தியமா எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி ஆஹ் அன்னையை வந்து பூஜிக்கணும். இந்த மந்திரத்தை வந்து நீங்க பூஜிக்கும் போது மனதார உங்களோட எல்லா ஆஹ் தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறத நீங்க வந்து சொல்லணும். அந்த பாலை வந்து நெய்வேத்தியமா வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. ஓம் சர்வ சக்தியை நம, ஓம் சர்வ சக்தியை நம. இந்த மந்திரத்தை இடைவிடாம நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க வச்ச அந்த பாலை நிவேதனமாக்கி நீங்க வச்சிருக்க அந்த பதினெட்டு தாமரைகளையால இந்த மந்திரம் சொல்லும் போதே நீங்க அரைச்சிக்கணும். நீங்க பதினெட்டு தாமரைகளை அரைச்சிக்கணும். இந்த நூத்தி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லும் போது மனதார உங்களோட இந்த தோஷமானது நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். வேண்டிட்டு இந்த பாலை வந்து நெய்வேத்தியம் பண்ண பாலை வந்து நீங்க யார் இந்த திருமணத்துக்காக இந்த பூஜையை செய்றீங்களோ, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க அந்த பாலை வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த பாலை குடிச்சிடணும். இப்போ இந்த பூஜை வந்து எளிமையானதுதான். ஆனா தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் திங்கட்கிழமைகள்ல செய்யணும். திங்கட்கிழமையில ஆறு மணிக்கு மேல ஏழு மணிக்குள்ள இத வந்து நம்ம செய்யணும். இந்த மந்திரத்தை நீங்க எப்பவுமே மனசுக்குள்ள உச்சரிக்கலாம். அதனால எந்த ஒரு தவறும் இல்லை. இதுக்கு எந்த தீட்சையும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. தொடர்ந்து செய்யும் போது ஆஹ் தேவி கடாட்சம் நமக்கு வந்து அந்த சர்வ சக்தி ஆஹ் அம்பாளோட கடாட்சம் கிடைச்சு இந்த தோஷமானது நிவர்த்தியாகி திருமணம் விரைவில் நடக்கும். நம்பிக்கையோட செய்யணும். அதுதான் வந்து எந்த ஒரு காரியத்திலயுமே நமக்கு முக்கியமான விஷயம். இந்த பிரச்சனை இருக்கவங்க, அதே போல தாமதமான ஆஹ் திருமணம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, காரணம்னு ஒண்ணும் இல்லை, ஆனா தட்டி தட்டி போயிடுச்சு அப்படின்னு ஆஹ் சில பேர் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி தாமதமான திருமணத்திற்கும் இந்த பரிகாரமானது ரொம்பவே வந்து பயன் தரக்கூடியதா இருக்கும். தேவி கடாட்சம், அம்பாளோட முழு அனுகிரகம் இந்த பூஜையில வந்து கிடைக்கும். செஞ்சு பாருங்க, உங்களுக்கான மாற்றம் நிகழும். நன்றி, வணக்கம்.